வணக்கம். டொனால்ட் ட்ரம்புக்கு ஜனாதிபதி கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நாடாளுமன்றில் இதனை தெரிவித்தார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியிடம் இந்த கடிதம் ஊடாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். புத்தாண்டை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தூர பயணங்களை மேற்கொள்வோரின் நலன் கருதி தொடருந்து திணைக்களம் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு என்பன இணைந்து ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டத்தினை முன்னெடுக்க உள்ளன. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் அறிவுறுத்தலின்படி இந்த ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் நாளை முதல் இருபத்தோராம் தேதி வரை ஒருங்கிணைந்த போக்குவரத்து சேவையை முன்னெடுக்க உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதன்படி புத்தாண்டு காலத்தில் கண்டி, புத்தளம், தம்புள்ளை மற்றும் காலி உள்ளிட்ட ஐந்து முக்கிய வழிகளை மையமாக கொண்டு நீண்ட தூர பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. அத்தோடு வழமையான தொடருந்து சேவைகளுக்கு மேலதிகமாக கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை, கண்டி மற்றும் காலி ஆகிய இடங்களுக்கு விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. குறித்த கால பகுதியில் கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களிலிருந்து சுமார் எட்டு லட்சம் பயணிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.